ஆண்டவரிடம் உங்கள் வழிகளை ஒப்புக்கொடுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் 16 இறைவசனம் 9. மனிதர் தம் வழியை வகுத்தமைக்கின்றார், ஆனால் அதில் அவரை வழி நடத்துபவரோ ஆண்டவர். ஜெபம். ஆண்டவரே, என் பாதையை நான் திட்டமிட்டாலும் அதை நிறைவேற்றும் வழியை நீரே நடத்துவீர் என நான் நம்புகிறேன். எங்கள் எண்ணங்களையும் எங்கள் அடிகளையும் உமது சித்தத்தின்படி நிலைநிறுத்தி எங்களை வழிநடத்தும் ஆண்டவராக நீர் என்றும் இருப்பீராக. ஆமேன்.